episode four.
Gayathri, Ammu இருவரும் பள்ளிக்கு வந்து சேர்ந்தார்கள். நேராக இருவரும் தங்கள் கிளாஸ் அறைக்கு சென்றனர். இருவரும் இதற்கு முன் நடத்திய பாடங்களை எடுத்து படிக்க ஆரம்பிக்க அம்முவின் நினைவலைகளில் அவள் ரோட்டில் பார்த்த நபர் மட்டுமே இருந்தான். படித்துக் கொண்டிருந்தவளுக்கு அவன் ஞாபகம் வரவே எங்கோ பார்த்து கொண்டே அவன் முகத்தை தன் மனதில் பதிய வைத்துக் கொண்டாள். அவள் மனதிற்குள், செம்ம அழகா இருந்தான், நமக்கு லைஃப் பார்ட்னர்னு ஒருத்தன் வந்தா இவனை மாதிரி இருக்கணும் என்று அவனை பற்றி முழுமையாக தெரிந்து கொள்ளாமல் பெண்ணவள் கனவு கண்டு கொண்டிருக்க, சரியாக அந்த நேரம் அவளை உசுப்பினாள் காயத்ரி. நினைவுக்கு வந்த அம்மு, என்னடி என்று எரிச்சலோடு கேட்க, என்னடி பண்ற, உன்னை படிக்க சொன்னா செவத்தை பார்த்துட்டு இருக்க என்று காயத்ரி கேட்க, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நான் மனசுக்குள்ளேயே படிச்சுட்டு இருக்கேன் என்று சொல்லிவிட்டு புத்தகத்தில் கண் பதித்தாள் அம்மு. இப்படியே ஸ்கூல் நேரமும் முடிய இருவரும் மறுபடியும் ஒன்றாக வீட்டிற்கு சென்றார்கள். போகும் வழியில் அம்மு காயத்ரியை பார்த்து, எப்ப பாரு அதே வீட்டுக்கு போறதுக்கு எரிச்சலா வருதுடி என்று சொன்னாள். அவள் இப்படிதான் ஏடாகுடமாக எப்பொழுதும் பேசுவாள் என்று தெரிந்து கொண்ட காயத்ரி அமைதியாக அவளோடு வந்து கொண்டிருக்க, அந்த சமயம் அம்முவின் கண்கள் அவனை தேடி அலைப்பாய்ந்தது. எங்க காலையில இங்கதானே நின்னா, இப்போ ஆளை காணோம். சரி, காலையில நின்னா இப்ப இங்கதான் நிப்பான்னு சொல்ல முடியுமா என்று அவள் யோசித்துக் கொண்டிருக்க சரியாக அந்த நேரம் அவனும் வந்து நின்றான். அவனை பார்த்தவுடன் அம்முவின் முகம் பிரகாசித்தது. இப்பொழுது அவன் அருகில் அவன் நண்பனும் நிற்க அவனை பார்த்து, ஏய் மச்சான், நீ ஒரு பொண்ணை பாக்குற சரி, அவ பக்கத்துல இருக்க பொண்ணு உன்னை பார்த்து ஏண்டா சிரிக்கிறா? அங்க பாரு, உன்னை பார்த்த உடனே அவன் முகம் எவ்வளவு பிரகாசமாகுதுன்னு. என்ன மச்சி, ஒரே கல்லுல ரெண்டு மாங்காவா என்று கிண்டலாக அவன் நண்பன் கேட்க, டேய், கடல்ல வலைய போட்டா மீன் மட்டும் மாட்டும்னு எதிர்பார்க்க முடியாது. மீனும் மாட்டும், கடல் பாம்பும் மாட்டும், கடல் ஆமையும் மாட்டும் என்று அவன் சொல்ல, டேய் மச்சான், இப்போ அவளை பாம்புன்னு சொல்றியா இல்ல ஆமைன்னு சொல்றியா என்று அவன் நண்பன் கேட்க, யாரு இந்த முட்டைக்கண்ணி பாம்பா? அவ ஆமாடா, நான் விரிச்ச வலையில நான் எதிர்பார்த்த மீனும் மாட்டோம், நான் எதிர்பார்க்காத ஆமையும் மாட்டோம் என்று சொல்லிவிட்டு காயத்ரியை பார்த்தவன் இப்போது அம்முவை பார்த்து சிரித்தான். அவன் சிரிப்பை பார்த்த அம்முவிற்கு அவ்வளவு சந்தோஷமாக இருந்தது. எவ்வளோ அழகா இருக்கான், கண்டிப்பா இவன் தான் என்னோட லைஃப் பார்ட்னர் என்று தன் மனதிற்குள் முடிவெடுத்து கொண்டாள் அம்மு. சரி மச்சான், உன் வலைக்குள்ள சிக்க போற மீன் உன்னோட ஆசைக்கா இல்ல ஆயுசுக்கா என்று அவன் நண்பன் கேட்க, சிக்கிற மீன் என்னோட ஆயுசுக்கும், பக்கத்துல இருக்க ஆமை என்னோட ஆசைக்கு என்று சொன்னான் அவன். அதை கேட்ட அவன் நண்பன், அது என்ன மச்சான், அந்த காயத்ரி உன் ஆயுசு முழுக்குன்னு சொல்ற? அவ எல்லார் முன்னாடியும் உன்னை கை நீட்டி அடிச்சு உன்னை அசிங்கப்படுத்தியிருக்கா. அவளை கல்யாணம் பண்ணி அவ கூட சந்தோஷமா குடும்பம் நடத்த போறியா நீ என்று அவன் நண்பன் கேட்க, அவன் சொன்னதை கேட்டவன் அவன் பக்கம் திரும்பி முகத்தை கோபமாக வைத்துக்கொண்டு, என்ன, நான் அவளை கல்யாணம் பண்ணி சந்தோஷமா குடும்பம் நடத்த போறேனா? அது இந்த ஜென்மத்துல நடக்காது. நான் அவளை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறது அவளை அணு அணுவா சித்திரவதை பண்ணி ஏண்டா இவனை அடிச்சோம், ஏண்டா இவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டோம், இதுக்கு பதிலாக செத்துருக்கலான்னு ஒவ்வொரு நாளும் அவ துடிக்கணும். அதை பார்த்து நான் ரசிக்கணும். அந்த காயத்ரி பக்கத்துல இருக்காளே, அவ என்னோட ஆசைக்கு. அவளை பார்க்கும்போதே தெரியல அவளுக்கு என் மேல இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னு. அவளை கரெக்ட் பண்றது ஒன்றும் அவ்வளோ கஷ்டம் இல்லைடா. டெய்லி போகும்போதும் வரும்போதும் அவளை பார்த்து சிரிச்சாலே போதும். ஆனா அவ பக்கத்துல இருக்கா பாத்தியா, அவளை பார்த்தாலே நம்மளை எரிச்சிடுவாடா, அப்படிப்பட்டவ அவ என்று சொன்னான் அவன். ஆமா மச்சி, ஆனா அவ உன்னை அடிச்சதெல்லாம் ரொம்ப ஓவர்டா என்று அவன் நண்பன் சொல்ல, இந்த பிரகாஷ அடிச்சதுக்கு அவ கண்டிப்பா அனுபவிப்பா, வாடா சரக்கடிக்க போகலாம் என்று சொல்லி தன்னுடைய பைக்கில் ஏறியவன் தன் நண்பனையும் அங்கிருந்து அழைத்து சென்று விட்டான் பிரகாஷ். இந்த எபிசோடு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.